நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேனி மாவட்டம் முழுவதும் தொடர் மருத்துவ சிகிச்சை முகாமை நடத்தி வருகின்றோம். மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையுடன் இணைந்து இதை தேனி மாவட்ட நமது மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று 11ஆம் நாளாக தேனி மாவட்டம் சின்னமனூரிலே மருத்துவ சிகிச்சை முகாமானது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து முழு பரிசோதனையும் இலவசமாக கட்டணம் இல்லாமல் 1000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் கண்டறியப்பட்டு மேல் சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டு அவர்கள் குணமடைந்து வருகிறார்கள். தொடர்ந்து தேனி மாவட்டம் முழுவதும் இந்த மருத்துவ சிகிச்சை முகாமை நடத்தி தமிழகம் முழுவதும் நடத்த இருக்கின்றோம். அதே வேளையிலே பெண்களுக்கென்ற ஒரு பிரத்யேகமான மருத்துவ சிகிச்சை முகாம்களை தேனி மாவட்டம் முழுவதும் சுமார் 1 லட்சம் பெண்களுக்கு நடத்த எங்களுடைய மகளிர் அணி திட்டமிட்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து கேன்சர், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய்க்கான முன் பரிசோதனை செய்யக்கூடிய வகையில மீனாட்சி மிஷன் மருத்துவமனையுடன் மற்றும் அப்போலோ மருத்துவமனையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட இருக்கிறது. இதில் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணிகள் முன்னின்று மிகப்பெரிய அளவில் பெண்களுக்கான பிரத்யேகமான மருத்துவ சிகிச்சை முகாமை தொடர்ந்து நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய வலுவை காட்டக்கூடிய வகையில தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மாநாடுகளை வலுவாக நடத்தியிருக்கின்றோம். நிச்சயமாக கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம். நாங்கள் அமையவிருக்க கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக, மாபெரும் வெற்றியை பெறக்கூடிய கூட்டணியாக நிச்சயமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தொகுதியில வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகளை நமது மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் 236 சட்டமன்ற தொகுதியிலும் பாண்டிச்சேரியில் 30 சட்டமன்ற தொகுதியிலும் வலுவாக வைத்திருக்கின்றோம்.